வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக சன்னா மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. சட்டுன்னு செய்திடலாம். இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், புலாவ், பிரியாணி, வெறும் சாத்து கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடவும் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 250 கிராம் பக்கம் வெள்ளை கொண்டக்கடலை ஒயிட் சன்னா 8 மணி நேரம் பக்கம் நல்லா கழுவி ஊற வச்சுருக்குங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இது one pot chana masala recipe எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி. இப்போ மிக்சி ஜாரில் அரைக்க நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. 6 பெரிய பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. பூண்டு பல்லுக்கு சமமான அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய். இது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற 3 தக்காளி, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா தண்ணி சேர்க்காம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தக்காளியில் இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருக்கும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. தாளித்து விட்டுக்கலாம். கிரேவிக்கு தாளிக்க 4 டேபிள் ஸ்பூன் ஆயில். கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் குறைவாக எண்ணெய் விருப்பப்படுறவங்க 1 டேபிள் ஸ்பூன் குறைச்சி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் நெய். இப்போ தாளிக்க 6-7 கிராம்பு, 3 ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரியாணி இலை இதை சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, சிறிதளவு கருவேப்பிலை, அரைச்சி விழுது சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மசாலா வதக்கும் போது தெறிக்கிங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்கி விட்டுக்குங்க. ரொம்பவும் தெறிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி மூடி போட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதங்குறதுக்கு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தெறிக்காதுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இது கூட தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். கிரேவியோட கலருக்கு வேண்டி காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். மசாலா பொடியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இன்னும் நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. நல்லா எல்லாமே வதங்கி இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாதான் உங்களுக்கு சன்னா மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கி சுருண்டு வரணும். இப்போ ஊற வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விடலாங்க. இது கிரேவி மாதிரி செய்கிறனாலங்க இந்த சன்னா மசாலாவுக்கு அளவாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 400 ml வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். குக்கரில் மீடியம் ஹை ஃப்ளேமில் 4லேருந்து 5 விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ 5 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா திக்காக சன்னா மசாலா கிரேவி தயாராகிடுச்சு. நீங்கள் உன்னி கூடுதல் திக்னஸ் வேணுன்னா கொஞ்சமாக சன்னாவை வேக வச்சதை நம்ம தனியாக ஒரு கிண்ணத்தில் மாற்றி இதை நல்லா மசிச்சுக்கலாங்க. மசிச்சும் கூட நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வெந்திருக்கிறனால உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த மசிச்சதை நம்ம அந்த கிரேவி கூட சேர்க்கும் போது உன்னி சன்னா மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க.
கிரேவி திக்காக இருந்துச்சுன்னா தேவையான பக்குவத்துக்கு கொஞ்சம் கொதிக்க வச்ச சுடுதண்ணி சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு லிக்விடாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கிரேவிக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாங்க.
1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வெல்லம் இல்லாட்டின்னு நார்மல் சர்க்கரையும் கூட சேர்த்துக்கலாம். சன்னா மசாலா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற மல்லித்தழை. இப்போ ஒரு 2 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க, இறக்கி வச்சுக்கலாம். சுவையான ஒன் பாட் ரெசிபியாக சன்னா மசாலா கிரேவி செய்துட்டேங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிச்ச உடனே இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக சுலபமான முறையில் சன்னா மசாலா கிரேவி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.